என்னென்னு பார்த்துடலாம். அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அவரைக்காய் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வெங்காயம் 3 வெங்காயம், இது 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இது பூண்டு 8 பல்லு பூண்டு, இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, இது மிளகு கொஞ்சோண்டு, இது பார்த்திங்கன்னா வெந்தயம், இது வந்து உங்களுக்கு ஜீரகம், இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது இந்த பொடி, இது மஞ்சள் பொடி, இது மிளகாத்தூள், இது மல்லித்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் புளி ஒரு நெல்லிக்காய் சைஸோ புளி நனைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கோங்க. அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் வெந்தயம் சேர்த்துடலாம். அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு கலரிட்டே இருங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு பூண்டு வந்து நான் 8 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த பூண்டு கொஞ்சம் நல்லா கலர் மாறுற வரையும் அதை அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறிய சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ அந்த பூண்டை நல்லா அப்படியே கிளறி விட்டே இருங்க. இப்போ வெங்காயம் வந்து நான் 3 வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். நான்